கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஞானம் அப்படின்னா என்ன சொல்லிட்டாங்க, ரொம்ப காலமாக என்ன பண்ணின்னுக்கிறாங்கன்னா கோமணம் கட்டிக்கிட்டு கொட்டையில் இருக்கிற மயிர் தேடுற மாதிரி போட்டு எடுத்து வீட்டில் மாட்டுறதுன்னு நினச்சிக்கிறாங்க. புரியுதா? எவனோ ஒருத்தன் காவி கலரில் ட்ரெஸ் போட்டு நிற்பான், கொட்டை காட்டுவான், அதில் ரெண்டு மயிர் வர தெரியும். அதை வீட்டில் மாட்டினீங்கன்னா நீங்கள் வந்து கடவுள் நேசிக்கிறீங்க. அப்போ அந்த பிள்ளைங்க பார்த்தோன்னே என்ன நினைக்கும்? ஓ, ஞானம்னா இப்படி ஆயிடணும் போல், பொண்டாட்டி பிள்ளைலாம் இருக்கக்கூடாது போல், சட்டை போடக்கூடாது போல், ஒட்டிய வயிறோடு இருக்கணும் போல், கோடு கோடாக இருக்கணும் போல், தோல்லாம் சுருங்கிடணும் போல நினைக்கும். ஞானம்னா அது கிடையாது. புரியுதா எப்படின்னு? கிருஷ்ணனை பாருங்கள், அப்போ உங்களுக்கு அதான் ஞானம். உங்களுக்கு சொல்லி வச்சுக்கிறாங்க. ஆனால் நீங்கள் கிருஷ்ணனை பார்க்கறதே இல்லை. இங்கே நான் இடையில வந்து இடைத்தரகர்கள்லாம் பார்த்துங்கிறீங்க. கிருஷ்ணர் என்ன பண்ணார்? நெய் திருன்னார், வெண்ணெய் திருன்னார் போயிட்டு. அவர் தான் ஞானிக்கு அடையாளம். தேர் ஓட்டினார், மச்சானை கூட்டு வச்சுன்னு ஃபிகருங்களை தள்ளி காமிச்சு விட்டுருந்தார். எவனா போகிற வர பொம்பளைங்களெல்லாம் எவனா குளிச்சிருந்தாலும் துணி எடுத்து போய் விட்டுட்டு பார்த்துருந்துக்கிறாரு. இதெல்லாம் சராசரி மனுஷங்க பண்ணுவாங்களான்னா ஞானி மனுஷன் தான் இதெல்லாம் பண்ண முடியும். கொண்டாட முடியும் யாராலன்னா ஞானியால் மட்டும்தான். பாரு, இது மாதிரி என்னை பாருங்கள், என்னை பார்த்துட்டு எப்படி சந்தோஷம். இப்படி தான் இருப்பான் ஒருத்தன். அப்படியே ஜாலியாக இருப்பான், குடிப்பான், சாப்பிடுவான், நல்லா கொட்டை விட்டு தூங்குவான். யார் இருந்தாலும் பயப்பட மாட்டான். என்னடா நம்ம காசு கொடுத்துக்கிறானே, ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட் போடுறானே, கொஞ்சம் கூட பயம் இருக்காது. ஐயோ நடுங்கிற மாதிரி கேள்வி கேட்குறானே, செத்திரி கித்திர போகிறான் போட ஏந்துட்டா என்ன பண்ண முடியும் நம்ம? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? எந்த எல்லை வரைக்கும் போக முடியும்? புரியுதா? உங்களால் நீங்கள் எவ்வளோ பொறுப்பாக வந்துக்கிறீங்க, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் இப்படி நம்ம போனது தொப்பி வாங்கி கொடுத்ததுனாச்சும் கொஞ்சம் ஆறாம் தெரியாமல் சொல்லிட்டேங்க, சந்தேகப்படுங்கன்ட்டு. நீங்கள் அதெல்லாம் அதுமாதிரி பண்ண அது மாதிரி மாற்றிக்கிறேன். நம்ம நான் என்ன தானே மாற்றிங்கன்னா, கடுகளவும் தன்னை மாற்றிக்க முடியாத அளவுக்கு மாறிட்டு இருப்பான் அவன். மாற முடியும், சரியா? இங்கே தான் அது சாத்தியம். எங்கே தான் அது? இப்போ கூட உங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பொதுவாக அட்வைஸ் என்ன சொன்னான்னு கேட்டால், யாரும் என்ன பண்ணாதீங்க, விட்டு கொடுக்காதீங்க. யாரை? உங்களை விட்டு கொடுக்கக்கூடாது. உங்களை விட்டு கொடுத்து ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தில் இல்லை. நீங்கள் அவமானப்பட்டு இந்த உலகத்தில் வாழணுன்ற அவசியம் கிடையவே கிடையாது. கடன் அதிகமாகிட்டா ஏன் செத்தீங்க? பிரச்சனை கடமா? உங்களை விட்டு கொடுக்குற மாதிரியான சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்றீங்க. நான் சொல்கிறேன் அப்படி இல்லை, கடன் தர முடியாதுன்னு சொல்லுங்கன்னு சொல்லி தரேன். ஏன் உங்களை விட்டு கொடுக்குறீங்க? புரியுதா? நீங்கள் உங்களை விட்டு கொடுக்க ரொம்ப ரெடியாகிறீங்க டக்குன்னு. அது மாதிரி ஆகக்கூடாதுன்ட்டு உங்களுக்கு சொல்லி கொடுத்த இடைத்தரகர்கள்லாம் தப்பாக சொல்லி கொடுத்துட்டானுங்க. ஞானம்னா அது கிடையாது, வயசானா போகிறதெல்லாம் கிடையாது. அந்த காலத்தில் 12 வருஷம் போய் ராஜா போய் கற்றுன்னு வந்துட்டு தான் என்ன பண்ணார்?
ராமர் எங்கே போயிட்டு வந்து கல்யாணம் பண்ணார்? குருக்கிட்ட போயிட்டு வந்து தான். ஞானத்துக்கு கற்றுன்னு வந்த பேர் தான் வாழ்க்கையே ஆரம்பிக்கணும். நீங்கள் தப்பு தப்பாக நீங்கள் அந்த மாதிரி திருட்டு பசங்களெல்லாம் என்ன ஆக்கி வச்சுக்கிறீங்க? நம்ம ஜாதிக்காரர் இல்லை, நம்ம அண்ணன், நம்ம ஜாதிக்காரு, நம்ம மொழியார், நம்ம செட்டியார், நம்ம பிள்ளைவாள், நம்ம ஐயரு, நம்ம ஐயங்காரு, நம்ம வடமா, நம்ம தென்மா, நம்ம கீழே கோடு போட்டவர், நம்ம மேடு போட்டவருன்ட்டு அவ்வளோதானே. அதுவா ஞானம்? அதுவா ஞானம்? நான் எப்படி விசேஷம்னு எனக்கு தெரியணும், அதுதான் ஞானம். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? பிள்ளைங்கிட்ட நீங்கள் அப்படி தான் சொல்லணும். ஆனால் ஞானம் வந்து உங்களுக்கு அந்நியப்பட்டது இல்லை. நீங்கள் வாழ்வதற்கு முதல் கருவியே ஞானம்தான். இங்கே வந்தால் உங்களுக்கு புரியுது தானே வாழ்ந்தாகணுன்ட்டு. ஏன் அங்கேருந்து வந்தீங்க சொந்தத்தெல்லாம் விட்டு? போதுமான வசதி அங்கே இல்லை தானே உங்களுக்கு. ஒரு கார் வாங்கிக்க முடியாது, ரோட்டில் நல்லா வண்டி ஓட்ட முடியாது, அப்படி தானே? விருப்பப்பட்ட உணவை சாப்பிட முடியாது, விருப்பப்பட்ட உடையை கூட நீங்கள் உடுத்திக்க முடியாது. மாமியா பாப்பா காலையில் சுக்லாம்பரதம் சொல்லணுவா, காயத்ரி மந்திரம் சொல்லணும்னா கோவப்படுவா, அப்படிதானே? தெரிஞ்சா செஞ்சுங்க. ஒன்றும் வேணாம். விஸ்வாமித்திரன்னு பேர் தெரியுமா உங்களுக்கு? அதுக்கு அர்த்தம் தெரியுமா? விஸ்வம்னா சகலம், மித்ரன்னா நண்பன், சகலத்துக்கும் நண்பன் அர்த்தம். யாரு? நீ தானே அப்படி வாழணும், நீ தான் விஸ்வாமித்திரனா இருக்கணும், உனக்கு தான் எல்லாருமே நண்பராக இருக்கணும். அப்போ நீ ஒரு பேரை தெரிஞ்சாலும் கூட ஞானம் செஞ்சிடலாம் அந்த மதத்தில். ஆனால் எதைனா தெரிஞ்சிங்கன்னு கேட்குறேன் நான். தெரியாத மாதிரி பண்ணது யாரு? இல்லை, அதில் வர விடோ வரக்கூடாதுன்றான் தெரியுமா? விபச்சாரி வரலாம், விடோ வரக்கூடாதுன்ட்டு. உங்கள் எதிர விபச்சாரி வரலாம், விதவை வரக்கூடாது தெரியுமா ரூலு? ஏன் அப்படி சொன்னாங்க? நீ ஏன் விதவையா இருக்கிற, விபச்சாரியா மாறிடு. இதுக்கெல்லாம் துணிச்சல் வேணும். என்ன பிரச்சனை உனக்கு? அப்போ உனக்கு ஏதோ உனக்கு கற்றுக் கொடுத்துட்டு நீ அப்படியே வாழணும், உனக்கு நாசமாக போக சொன்ன நீ ஏன் அப்படி போன? யாரை மதிக்க மாட்டேன்ற? அல்டிமேட்டாக நீ யாரை மதிக்கல? ஈஸி எது உனக்கு பாரு. உன்னை அவமானப்படுத்துறதுல துணிவாகிற, டக்கு டக்குன்னு உடனே அவமானப்படுற தயாராகிற. Okay, I am the fool sir, நீங்கள் தான் விசேஷமானவர். யாருன்னா புக்கை படிச்சா அவர் விசேஷமானவர்ன்ற நீ நானே படிச்சு நீ விசேஷமானவனா அவன் விசேஷமானவனா? புரிஞ்சுன நீ விசேஷமானவனா, ஏதுன்னு அவன் விசேஷமானவனா? என் பேச்சு எங்கே முழுமை அடையுது? உங்ககிட்ட தான். நீ விசேஷம் இல்லைன்னா என் பேச்சு என்ன ஆகும்? எனக்கு அசாத்திய நம்பிக்கை, இன்னைக்கு கூட உனக்கு என்னைனா அறிவு வரும்ன்ட்டு. இப்போ உனக்கு புரியல கூட அவன் என்ன பண்ணுவேன்? டேய் இந்த மனுஷன் என்ன மாதிரி பேசிட்டு போனான்டா, எப்படா சொல்லு, இல்லை இப்பயே சொல்லு, இல்லை சொல்லவே சொல்லாது, என்ன இப்போ பிரச்சனை? ஆனால் நான் எப்படி பேசினேன் எனக்கு தெரியும்ல, அதான் சொன்னேன். இதெல்லாம் எப்போ பாரம்? உன்னை ஏமாத்தினா அது எனக்கு என்ன பாரம் இல்லையா? அது என்ன ஆச்சியா? நல்லா இருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.